இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு.
நேற்றைய தினம் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தருமபுரி மாவட்டம் தருமபுரியில் மாவட்ட ஆட்சியாளர் அருகில புதிதாக ஒரு பிரியாணி கடை துவக்கி இருக்கிறாங்க. தொப்பி பாப்பா அந்த பிரியாணி கடையில் முகமது ஆசிக் என்ற இளைஞரை நாலு பேர் கொண்ட கும்பல் பயங்கர ஆயுதத்தால் தாக்கி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த காட்சிகள் ஊடகங்களில் வந்துள்ளன. அன்றாட சம்பவங்களாக இன்றைக்கு இந்த கொலைகள் நடந்த வண்ணம் உள்ளன. இதை நான் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தெரிவித்திருக்கின்றேன். ஆனால் விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை ஏவல் துறையாக வைத்திருக்கின்றது. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை காக்க தவறிய அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கின்றது. இனியாவது இந்த முதலமைச்சர் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து இப்படி மக்களை ஆடு மா ஆடுகளை வெட்டுவதைப் போல, கசாப்பு கடையில் ஆடுகளை வெட்டுவதைப் போல மனிதர்களை வெட்டுகின்ற நிலை மாற வேண்டும். இது தமிழகத்திற்கு பெரும் ஆபத்தாக விளைகின்றது. எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்காத இடமே இல்லை. இந்த கஞ்சா போதையில் ஏற்படுகின்ற கொலைகள் தான் அதிகமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த கொலையாளிகளை காவல்துறை பிடித்து விசாரிக்கின்ற பொழுது பெரும்பாலான கொலையாளிகள் இந்த கஞ்சா போதையில் ஈடுபட்டுள்ளதான் தெரியுது. அதனால இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு இரும்பு கரம் கொண்டு இந்த கஞ்சா விற்பனை தடுத்து நிறுத்த வேண்டும். வெளி மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு கஞ்சா வருவதாக ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் செய்த செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. அதை தடுப்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு திறமை இல்லாத ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. இந்த போதைப் பொருளால் இளைஞர்கள், மாணவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தொடர்கிறது தமிழகத்திலே. இந்த போதைக்கு அடிமையாகி போதையினால் பல கொலைகள் தமிழகத்திலே நடந்த வண்ணம் உள்ளன. இது கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இன்னைக்கு திருநெல்வேலியில ஜெயக்குமார் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியல. இப்படி அரசியல் கட்சி சேர்ந்த பிரமுகர்களும் கொலை செய்யப்படுவது சர்வசாதாரணமாக இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. அதோடு நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றது. மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு மாநிலத்திற்கு தேவையான நிதி ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். இதே திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில பதிமூணு ஆண்டு காலம் ஆட்சியில இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதா மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தாங்க திமுக. அதுக்கு பிறகு காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி செய்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக எம்பி அந்த மத்திய மந்திரி சபையில இடம்பெற்றிருந்தாங்க. பாரதிய ஜனதா ஆட்சி மத்தியில் இடம்பெற்றும் பொழுதும் திமுக எம்பிகள் மத்திய அமைச்சராக இருந்தாங்க. அதற்கு பிறகு காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சி ஏற்பட்ட பொழுதும் அந்த காங்கிரஸ் மத்திய மந்திரி சபையில திமுக எம்பிகள் அமைச்சராக இருந்தாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒருவர் காங்கிரஸ் நிதி அமைச்சராக இருந்தார். இப்படி பதிமூணு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே அமைச்சராக இருந்தாங்க. அப்பொழுது எவ்வளவு நிதியை தமிழகத்திற்கு கொண்டு வந்தாங்க, எவ்வளவு புதிய திட்டத்தை துவக்கினார்கள், அதனால் தமிழகம் எந்த அளவுக்கு ஏற்றம் பெற்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் தமிழகத்துல திமுக மீது கடும் கோபத்தில் மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களோட ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழகத்திலே. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது, விலைவாசி உயர்ந்து விட்டது, எங்கே பார்த்தாலும் போதை பொருள் விற்பனை அதிகரித்து விட்டது. இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இதை மறைக்க நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தை மத்திய அரசின் மீது ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தியது. இதுதான் உண்மை. உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின், இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே பதிமூணு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது நிதியை பெற்றிருக்கலாம், புதிய திட்டத்தை தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம். அதையெல்லாம் அவர்கள் செய்யவில்லை. குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்திலே மத்தியிலே இருக்க வேண்டும், அதுதான் அவருடைய எண்ணம். மக்களை பற்றி கவலை இல்லை, மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. பதிமூணு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்ற பொழுது இப்பொழுதுதான் தமிழ்நாட்டை பற்றி சிந்திச்சிருக்கிறார் இன்றைய முதலமைச்சர்.
சார், உள்ளாட்சி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் எப்படி?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்தது இழந்திருக்கின்றது. அதோடு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒவ்வொரு பாராளுமன்றமாக நாங்கள் எங்களுடைய பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அந்த ஆறு சட்டமன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை அழைத்து கருத்துக்களை கேட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.